வரவேற்பது கூட என்னுடைய கடமையாக இருக்கலாம்.
அப்படி இருக்க தங்களையும் தங்களையும் இசையின் வரிகளால் வரவேற்கும் என்ற ஆவல் எனக்கு.
பணிந்து பாடுவது என்னுடைய கடமை. அது சரி, அப்படியா?
அப்படி தங்களையும் இசையின்
சரி, எங்க கொடுங்க உங்களுடைய விஷயம் படிவத்தினாலே கொடுங்க. வாழ்த்துக்கு வரவேற்கிறேன். ம்,
நமோ நமகதவ நாரதரே,
நமோ நமக என நாரதரே.
நமோ நமகதவ நாரதரே, நாட்டின் நலமேன்மை பாட்டின் பிரியரே, நமோ நமகதவ நாரதரே. உமா பதியும் திருமாலையனும் உமா பதியும் திருமாலையினும் உளமே மகிழ தொழியேற்பவரே, உளமே மகிழ தொழியேற்பவரே, நமோ நமகதவ நாரதரே நாரதரே நாரதரே. உலக நலனை கழகமுழம் இயக்கும் நல்லவரே, யான் வல்லவரே, தங்களை கண்டவுடன் பெருமகிழ்ச்சி.
அற்புதமா ம் அற்புதமான ஒரு வரவேற்பு. ஆறுமுகப் பெருமான் திருவாய் மலர்ந்து அடியனை பாடி புகழ்ந்து வரவேற்றமைக்கு முதலில் நன்றி. நன்றிதனை தெரிவித்து நாரதன் கூறக்கூடிய கருத்து என்னவென்றால், மும்மூர்த்திகளையும் முறையோடு கண்டு வணங்கி முன்னவன் மூத்தவன் முழு முதற்பொருள் தாங்கள் அண்ணன் கணபதியை தொழுது பிறகு கந்தப்பெருமானை வணங்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு ககனமார்க்கமாக பூலோகத்தை நோக்கி வரும் பொழுது வேள்விமலை சாரலின் அடிவாரத்திலே சிற்றூர் வனத்திலே கண்டேன் ஒரு அழகிய கனி. அந்த கனியை கண்ட மாத்திரத்திலே என்னை அறியாமல் கந்தா அர்ப்பணம் என்று கூறிவிட்டேன். அடி பார்த்தது நாரத முனி, இந்த சுப்பிரமணி,
கண்டது கனி அடைய வேண்டியதோ அன்று தாங்கள் கொண்டு வந்த கனியினால் கிடைத்தது.
அதுதான் பழனி என்ற ஒரு ஸ்தாபனம்.
இன்று கண்டு வந்த கனியினால்
இனி ஒரு வீடு இதை கண்டு பெருமை உண்டோ என்று உலகமெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய வகையிலே அற்புதமான ஒரு படைவீடு சேர்ப்பதற்காகவே கனியாக கண்டு வந்திருக்கிறேன்.
அப்படி இருக்க அக்கனியினுடைய பெருமையும் மகத்துவத்தையும் எடுத்து உங்கள் பார்ப்போம்.
ம், இதோ கூறுகிறேன் ஐயனே. ஹலோ, பாருங்க, தட்டி பாருங்க. ஹலோ, ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேனான் கணிந்தேன்.
மாங்கனிக்கும் தேன்கலி வழங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே.
ஐயா முருகையா,
ஐயா முருகையா,
குமரா முருகா முருகா முருகா. அக்கணிகை
அக்கனியை
இக்கணமே
இக்கணமே
அக்கணிகை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர். அக்கணியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர். முருகா நிலையேறது என்று நினைக்கிறேன் அடி கண்ணம்மா, தன்னையே சகியன்று சரணமெய்தினே. ஆ ஆ ஆ முருகா.
மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கு மேலே நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தீர்கள்.
தாங்கள் அடைய வேண்டும் என்று இக்கணமே கொய்தணைக்க வேண்டும்.
அக்கனியை கொய்யாமல் தாங்கள் இவ்வளவு தூரம் வியந்து கனிந்து பாடக்கூடிய அழகினை பார்க்கின்ற பொழுது அக்கனியுடைய ஸ்லாகம் என்ன முனியே.
ம் கேளுங்கள் அடுத்த கட்டமாக.
முனியே
மாகட்டி கண்ண மாகட்டி கண்ண
கட்டி கண்ண கட்டி கண்ண
கணிதனை குற்ற சாக்கமென்ன முனியே முனியே முனியே.
சுவை தரும் தேங்கனியே.
சுவை தரும் தேங்கனியே.
ஆ ஆ ஆ ஆ.
தேங்கனியே
பார்க்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்,
பொழுதே புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் கடியே கடியே கடியே.
நோக்கினால் ஐம்புலன்களுக்குமே சுவை தருமா? கண்ணால், காதால், நாசியால், நாவினால், உள்ளத்தால், இப்படி ஐந்திற்கும் தருகின்ற பொழுது இந்த
பார்க்கலாம், கேட்கலாம், நுகரலாம், புசிக்கலாம், அனுபவிக்க வேண்டிய கனி. அஞ்சுக்கும் தரும், உங்க நெஞ்சுக்கும் தரும், உங்க
பரவாயில்ல இருக்குது.
மயில் குஞ்செல்லாம் தெரியுதே, அதுக்கு சொல்றீங்க. அவர் வேற.
பட்சிகள் கண்டாய் நேரம் அதை பற்றி,
பத்திகள் கண்டாய் நேரம் அதை பற்றி
பட்சிகள் கண்டாய் முகியே பட்சிகள் கண்டாய் நேரம் அதை பற்றி பற்றித்திடாதோ
முருகா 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 முருகா.
பத்திகள் கண்டால் முருகா முருகா.
காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, ஆயிரம் மொழி சொல்லவே.
உமக்கு
காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உமக்கு தாயொரு மொழி சொல்லவே. எட்டாத கொம்பே எப்படி கொய்திடலாம் நாரதரை எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்.
கொய்திடலாம்
எட்டு பிடிக்கிறேன் முருகா
எட்டு பிடிக்கிறேன்
முருகா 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 எட்டும் பிடிக்கிறேன் கும்பிடு அதை பற்றி
பிடிக்கிறேன் கோபோடதை பற்றி ஏறி ஏறி
ஏறி ஏறி ஏறி ஏறி ஏறி ஏறி ஏறி பறித்திடலாம் பறித்திடலாம் பறித்திடலாம்.
பருத்திடலாம்.
எட்டு மணிக்கு ஏறி பறிக்கலாம் எனத்தை பார்க்கின்ற பொழுது இசை முனிவரே, தாங்கள் கண்டு வந்தது கன்னியா?
கண்டு வந்தது கனி அல்ல, கன்னியை ஐத்தான் கண்டேன்.
பிறகு கண்ணியே ஏய்த்தான்
கன்னி என்ற அந்த பெண் இருக்கிறாளே, அவளா சுந்தரவள்ளி, சுதந்திரமாக காவல் காத்துக் கொண்டிருக்கிறாள்.
அண்ணவளை எந்த சிறை?
அவளை சிறையில் அடைக்க வேண்டும். மனச்சிறையில், திருமண சிறையில்.
மனச்சிறையில். இப்போதே இப்படியே செல்லலாமா?
ம், இல்லை, இப்படி போகாம இப்படி போருங்க. ஆனால் இப்படி செல்லாம இதெல்லாம் அவிழ்த்து போட்டு விட்டு பயப்பட வேண்டாம்.
மைத்துனரே
காரணம் இல்லாமல் தோரணம் கட்டுவது கிடையாது.
கிடையாதல்லவா?
சாதி அபிமானம் சன்னியாசி.
சன்னியாசிக்கும் உண்டு.
எனவே அவள் வசிப்பது வேடுவகுலம்.
ஆதலால்
அவளுக்காக தாங்கள் ஒரு வேடனாக உருவெடுத்து ஒரு மானை தேடி செல்வது போல் சென்று காதல் வழக்குகள் புரிந்து திருமண குலத்தை காட்ட வேண்டும்.
அப்படி ஆகட்டும். திருமணத்திற்கு வரும்பொழுது எமக்காக தாங்கள்
கண்டிப்பான முறையிலே தேட கிடைக்காத திரவியமாக தோளூரிலே கேட்டிருக்கிறேன், கிடைக்கும் என்பார்கள். இல்லை என்றால் என் பாட்டன் பெருமாள் கோவில் மூளை முழுக்கு சென்றால் மூன்று வாங்கி கொண்டு வருகிறேன்.
இல்லை என்றால் மூன்று என்றால்
மாலை மாட்டுவதற்கு வள்ளிக்கும் உங்களுக்கும் மணமாலை என்று சொல்லக்கூடிய மாற்றுவதற்கு இரண்டு பூமாலை தொடுத்து அதை கரமேந்தி வரும் பொழுது உங்களுடைய பெருமையெல்லாம் நாவால் பாமாலை ஒன்றை பாடிக்கொண்டு மூன்று மாலையோடு வருவான் இந்த முனிவன்.
மூன்று மாலையோடு வரும் தங்களுக்கு உலகமே சூடும் புகழ் மாலை சரவண பவ என்றழைத்தால் உடனே வந்து நிற்கிறேன்.
ஏற்றுக்கொள்கிறேன். ஆறெழுத்து மந்திரம் அல்லவா? சுட்டதீரு நீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை வெயில் வீதமர்ந்த சுந்தரம். ஆமா, அப்பேற்பட்ட ஆறெழுத்து மந்திரத்தை யார் எடுத்து ஓடினாலும் ஆறுமுகம் வந்திருப்பான முன்னம் என்பது யாருக்காக வருவது, எனக்காக வர மாட்டீங்களா?
அப்படி கண்டிப்பாக தங்களுக்காக ராமடா உடனே வந்து நிற்கிறேன்.
உம், கண்டிப்பாக வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
சென்று வருகிறோம்.
நன்றி ஐயா. கந்தனின் காதல் திருமணத்தை நடத்தி வைக்கும் பொறுப்பை இறைவன் எமக்களித்திருக்கிறான். உண்மையிலேயே எத்தனை விதமான